maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் காலை நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். சம்பூரில் மனித எச்சங்கள் நீதிமன்றம் தோண்ட உத்தரவு. பட்டதாரிகளை குறிவைத்து ஏமாற்றிய ஆசிரியை விசாரணையில் வெளியான அதிர்ச்சி. யாழில் 16 வயது சிறுவனுக்கு நடத்தப்பட்ட கொடூரம், வீட்டுக்குள் புகுந்து அடாவடி. தேசபந்துவின் பதவி நீக்கம், அனுரவின் முடிவு. நாவின்னவில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் படுகாயம். மகிந்தவின் எச்சரிக்கையால் புலிகளிடமிருந்து தப்பிய முன்னாள் அமைச்சர், வெளியான தகவல். செம்மணியில் துயரம், சிசு ஒன்றின் எலும்பு கூட்டு தொகுதி மீட்பு. நாட்டை உலுக்கிய ஹெலிகாப்டர் விபத்து, அமைச்சர்கள் உட்பட 8 பேர் பலி. தொடர்வன விரிவான செய்திகள். சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட பகுதியை கிழக்கு மாகாண பாதுகாப்பு கட்டளை தளபதியின் அனுமதியுடன் பாதுகாப்பு படையின் பொறியியல் பிரிவின் உத்தியோகத்தர்களினூடாக மனித வலு கொண்டு தோண்டுவதற்கான கட்டளையை நீதிமன்றம் நேற்று பிறப்பித்ததுடன் எதிர்வரும் 26ஆம் தேதி குறித்த வழக்கை மீள அழைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. திருகோணமலை சம்பூரில் மனித எச்சங்கள் கண்டெடுக்கப்பட்ட பகுதியில் அகழ்வு பணியை மேற்கொள்வது தொடர்பில் ஆராய்வதற்கான சட்ட மாநாடு நேற்றைய தினம் மூதூர் நீதிமன்றத்தில் நீதிபதி திருமதி தஸ்னிம் பௌசான் முன்னிலையில் இடம்பெற்றுள்ளது. குறித்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக அரசு பகுப்பாய்வு திணைக்களம், சட்ட வைத்திய அதிகாரி, குற்றவியல் தடய காட்சி அலுவலகம், தொல்பொருள் திணைக்களம், காணாமல் போனோர் அலுவலகம், தேசிய கன்னிவெடி அகற்றல் சபையின் உத்தியோகத்தர்கள் மற்றும் MAG என்ற மிதிவெடி அகற்றும் நிறுவன உத்தியோகத்தர்கள், மத்திய சுற்றாடல் அதிகார சபை பிரதேச செயலாளர், குறித்த பிரதேச காணி உத்தியோகத்தர், குறித்த பிரதேச கிராம உத்தியோகத்தர் ஆகியோர் அழைக்கப்பட்டிருந்தனர். இதன்போது குறித்த வழக்கு தொடர்பான ஆலோசனைகள் மாவட்ட நீதிபதியினால் ஒவ்வொருவரிடமும் கேட்டறியப்பட்டது. இதன்போது குறித்த காணி தொடர்பாக பிரதேச செயலாளர், பிரதேச சபை செயலாளர் தொல்லியல் திணைக்கள உத்தியோகத்தர்களிடம் வினவப்பட்ட போது குறித்த காணி அரச காணி எனவும் குறித்த பகுதி மாயமாக பாவிக்கப்பட்டமைக்கான எந்தவித ஆவணங்களும் இல்லை எனவும் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் குறித்த பகுதியில் கண்டெடுக்கப்பட்ட எச்சங்கள் தொடர்பாக மேலதிக தகவல்களை சட்ட வைத்திய அதிகாரியிடம் கோரிய போது குறித்த எச்சங்கள் மனிதனுக்குரிய எச்சங்கள் எனவும் அவை இயற்கை மரணத்தினூடாக இடம்பெற்ற எச்சங்களா அல்லது குற்றத்தினூடாக புதைக்கப்பட்ட எச்சங்களா என்பது தொடர்பில் தங்களால் கூற முடியாது எனவும், ஆனால் அவை 3 மனிதர்களுடைய எச்சங்கள் எனவும், ஒன்று 25 வயதிற்கும் 40 வயதிற்கும் இடைப்பட்ட வயதை கொண்டு ஆணினுடைய எச்சம் எனவும், மற்றையது 45 வயதிற்கும் 60 வயதிற்கும் இடைப்பட்ட வயதை கொண்ட ஆணினுடைய எச்சம் எனவும், மூன்றாவது மனித எச்சம் 25 வயதிற்கு குறைந்த ஆணினுடைய மனித எச்சம் எனவும் குறிப்பிட்டிருந்தார்.
அத்துடன் இரண்டு வேறு மனிதர்களுடைய எச்சங்கள் ஒரே இடத்திலிருந்து கிடைத்ததனூடாக இது இயற்கையான மரணத்தினூடாக புதைக்கப்பட்டது என்ற முடிவுக்கு வர முடியாது என அவர் குறிப்பிட்டுள்ளார். இதன் அடிப்படையில் கண்டெடுக்கப்பட்டவை மனித எச்சங்கள் என்ற காரணத்தினாலும் அவற்றில் பல வகை மனிதர்களுடைய எச்சங்கள் என்ற காரணத்தினாலும் அப்பகுதியில் மயானம் இருந்தமைக்கான சான்றுகள் இல்லாத காரணத்தினாலும் குறித்த பிரதேசத்தினை மீளவும் தோண்டி அது தொடர்பான மேலதிக விசாரணைகளை செய்ய வேண்டும் என்பதற்காக கிழக்கு மாகாண பாதுகாப்பு கட்டளை தளபதியின் அனுமதியுடன் பாதுகாப்பு படையின் பொறியியல் பிரிவின் உத்தியோகத்தர்களின் ஊடாக மனித வலு கொண்டு தோண்டுவதற்கான கட்டளையை நீதிமன்றம் நேற்று வழங்கியுள்ளதுடன் எதிர்வரும் 26ஆம் தேதி குறித்த வழக்கை மீள அழைக்கவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி 23 பட்டதாரிகளிடமிருந்து லட்சக்கணக்கான ரூபாய்களை பெற்றதாக சந்தேகத்தின் பெயரில் ஒரு பாடசாலை ஆசிரியையும் அவரது கணவரையும் கைது செய்துள்ளதாக ரத்னபுரி போலீசார் தெரிவிக்கின்றனர். சந்தேகத்திற்குரிய ஆசிரியர் எகலியகொட புறநகர் பகுதியில் உள்ள ஒரு பாடசாலையில் ஆங்கில ஆசிரியராக பணியாற்றி வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சில காலத்திற்கு முன்பு ஒரு அரசியல்வாதியுடன் நெருக்கமாக இருந்ததாகவும் போலீசார் தெரிவிக்கின்றனர். அந்த காலகட்டத்தில் சப்ரகமுவ மாகாண சபையில் ஆசிரியர் நியமனங்களை வழங்குவதாக கூறி பட்டதாரிகளிடம் பல லட்சம் ரூபாய் பெற்று வருவதாக போலீசாருக்கு கிடைத்த முறைப்பாட்டின் அடிப்படையில் குறித்த கைதானது இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை சாரியடி பகுதியில் உள்ள வீடு ஒன்றுக்குள் புகுந்த இனம் தெரியாத கும்பலால் அங்கிருந்தவர்கள் மீது கடும் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது 16 வயது சிறுவன் ஒருவன் கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில் வரணி பகுதியைச் சேர்ந்தவர்களே குறித்த கும்பலுடன் வந்து தமது வீட்டில் உள்ளவர்களை தாக்கியதாகவும் அது தொடர்பாக போலீசாரிடம் முறையிட்ட போது குறித்த கும்பலை கூட்டி வந்தவர்களை கைது செய்து பின்னர் விடுவித்ததாகவும் பாதிக்கப்பட்டவர்கள் தெரிவித்துள்ளனர். எனினும் சிறுவன் மீது தாக்குதல் மேற்கொண்டவர்கள் இதுவரை கைது செய்யப்படவில்லை எனவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. தேசபந்து தென்னகோனி போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்கும் கடிதத்துக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒப்புதல் அளித்துள்ளார். தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்வது தொடர்பாக நேற்று நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தின்படி சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன இந்த கடிதத்தை சமர்ப்பித்துள்ளார். அதற்கமைய தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்கு ஜனாதிபதி ஒப்புதல் அளித்துள்ளார். அரசமைப்பு சபை போலீஸ் மா அதிபர் பதவிக்கு ஜனாதிபதி ஒருவரை பரிந்துரைத்ததை தொடர்ந்து பெரும்பான்மை ஒப்புதலின் அடிப்படையில் புதிய போலீஸ் மா அதிபர் நியமிக்கப்படுவார் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. மகரகம நாவின பகுதியில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவத்தில் ஒருவர் காயமடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு தெரிவித்துள்ளது. மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவர் துப்பாக்கிச் சூட்டை நடாத்திவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காயமடைந்த நபர் தற்போது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
முன்னாள் அமைச்சர் மகிந்த விஜயசேகர தொலைத்தொடர்பு தபால் அமைச்சராக பதவி வகித்த காலத்தில் பதுளையில் வைத்து அவரை கொலை செய்ய விடுதலை புலிகள் முயற்சித்ததாகவும், ஆனால் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவினாலேயே அங்கிருந்து அவர் உயிர் தப்பியதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தெரிவித்துள்ளார். தென்னிலங்கை தொலைக்காட்சி ஒன்றுக்கு நேர்காணலில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். எனினும் 3 நாட்களின் பின்னர் மாத்தறை அகுரசையில் இடம்பெற்ற மீலாதின் நபி தின வைபவம் ஒன்றில் மாத்தறை கொடப்பிட்டிய முஸ்லிம் பள்ளிவாசலுக்கு அருகில் நடாத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் மகிந்த விஜயசேகர சிக்கியதாகவும் சாமர குறிப்பிட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர் மேலும் தெரிவிக்கையில், தெமதுரவில் புதிதாக தபால் நிலையம் ஒன்றை அமைப்பதற்காக அடிக்கல் நாட்டும் நிகழ்வில் கலந்து கொள்வதற்காக அன்றிருந்த தபால் துறை அமைச்சரான மகிந்த விஜயசேகர பதுளைக்கு வருகை தந்திருந்தார். குறித்த நிகழ்வை நானே ஏற்பாடு செய்திருந்தேன். பதுளைக்கு வந்த அவரை அன்று 12 மணியளவில் எல்ல விடுதியில் தங்க வைத்தேன். முன்னாள் அமைச்சர் நிமல் சிறிபாலடி சில்வா பதுளை அலுவலகத்தில் இருந்தார். இந்த சந்தர்ப்பத்தில் நிமல் சிறிபாலடி சில்வா 1 மணி போல என்னை அழைத்து அலுவலகத்திற்கு வர சொன்னார். அங்கு சென்றபோது விடுதலை புலிகள் பதுளைக்கு வந்திருப்பதாகவும் இருவரின் உயிருக்கும் ஆபத்து என ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ தொலைபேசியில் தெரிவித்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் காரணமாக அப்போது முன்னாள் அமைச்சர் மகிந்த விஜயசேகரவை விடுதியிலிருந்து வெளியில் வர வேண்டாம் எனவும் நிமல் சிறிபாலடி சில்வாவை அலுவலகத்திலேயே இருக்குமாறும் அறிவுறுத்தப்பட்டது. அத்துடன் நிமல் சிறிபாலடி சில்வா சாமர தபால் மா அதிபர் திசாநாயக்க வருவார், நீர் சென்று அடிக்கலை நாட்டு என தெரிவித்திருந்தார். நான் திருமணம் முடித்து ஒரு வருடம் மனைவியும் கர்ப்பிணியாக இருந்தார். பின்னர் நான் சென்று நிகழ்வை நடாத்தி முடித்தேன். அதற்கு பின்னர் 3 நாட்களின் பின்னரே அவர் தற்கொலை கொண்ட தாக்குதலில் சிக்கினார். இதெல்லாம் உண்மை சம்பவங்கள். அவ்வாறான சூழ்நிலையில் தான் நாட்டில் வேலை செய்தோம். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திற்கு தற்போது அப்படியொரு சூழ்நிலை இல்லை என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். செம்மணி மனித புதைகுழியிலிருந்து சிசு ஒன்றின் எலும்பு கூட்டு தொகுதியானது நேற்றைய தினம் புதன்கிழமை யாழ் நீதவான் நீதிமன்ற நீதிபதி ஆனந்தராஜா முன்னிலையில் அகழ்ந்தெடுக்கப்பட்டது. செம்மணி மனித புதைக்குழியில் அகழ்வு பணிகள் இதுவரையில் கட்டம் கட்டமாக 41 நாட்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ள நிலையில் சிறுவர்கள் சிசுக்கள் உட்பட 133 எலும்புக்கூட்டு தொகுதிகள் முற்றாக அகழ்ந்தெடுக்கப்பட்டுள்ளதுடன் இதுவரையில் 147 எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதேவேளை கடந்த 16 நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட இரண்டாம் கட்டத்தின் இரண்டாம் பகுதி அகழ்வு பணிகள் நேற்றைய தினம் புதன்கிழமையுடன் தற்காலிகமாக நிறுத்தப்பட்டு எதிர்வரும் 21ஆம் தேதி அளவில் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேற்காபிரிக்க நாடான கானாவில் உலங்கு வானூர்தியொன்று விபத்திற்குள்ளாகியுள்ளதாக அந்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த விபத்தில் அந்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளின் அமைச்சர்கள் இருவர் உட்பட 8 பேர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கானா நாட்டின் தலைநகர் அக்ராவிலிருந்து நேற்று காலை 9:12 மணியளவில் அந்நாட்டின் அசாந்தி மாகாணத்தில் உள்ள ஒபுவாசி நகரத்துக்கு ராணுவ உலங்கு வானூர்தியொன்று புறப்பட்டுள்ளது.
இந்த உலங்கு வானூர்தியில் அந்நாட்டின் பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் ஆகிய துறைகளின் அமைச்சர்கள் 2 பேர் உட்பட 8 பேர் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் புறப்பட்ட சில நிமிடங்களில் அதன் தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து அங்குள்ள வனப்பகுதியில் அந்த உலங்கு வானூர்தி கீழே விழுந்து நொறுங்கி விபத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த விபத்தில் கானாவின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் எட்வார்டு ஓமானா பொவோமா மற்றும் சுற்றுச்சூழல் அமைச்சர் அல்ஹாஜி முர்தாலா முகமது உட்பட அந்த ஹெலிகாப்டரில் பயணித்த 8 பேரும் உயிரிழந்துள்ளதாக அந்நாட்டு அரசின் செய்தி தொடர்பாளர் உறுதி செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.